ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வெளியான விரலுக்கேத்த வீக்கம் திரைப்படத்தில் கபாலி கதாபாத்திரத்தில் நடிகர் வடிவேலு அவர்கள். சுகுணா கதாபாத்திரத்தில் நடிகை குஷ்பு அவர்கள். வடிவேலுவின் நண்பராக கருப்பையா கேரக்டரில் நடிகர் தியாகு அவர்கள். விவேக்கின் மனைவியாக மாலு கதாபாத்திரத்தில் நடிகை கனகா அவர்கள். ஊர்வசியின் கணவராக நடிகர் நாசர் அவர்கள். நாசரின் மனைவியாக காயத்ரி கதாபாத்திரத்தில் நடிகை ஊர்வசி அவர்கள். ஆடை தொழிற்சாலை ஓனராக மறைந்த நடிகர் ஜெய்கணேஷ் அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக ரஞ்சிதம் கதாபாத்திரத்தில் நடிகை கோவை சரளா அவர்கள். பியூனாக நடிகர் சூரியகாந்த் அவர்கள். கார் மெக்கானிக் ஓனராக மறைந்த நடிகர் எஸ் வி ராமதாஸ் அவர்கள். குஷ்புவின் கணவராக ரவிசங்கர் கதாபாத்திரத்தில் நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள். கனகாவின் கணவராக ராமநாதன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். வீட்டின் உரிமையாளராக மறைந்த நடிகர் குமரிமுத்து ஐயா அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே அடுத்து என்ன மூவி போஸ்ட் பண்ணலான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.